ஆறு சாரி ஆயிரம் ரூபாய் மட்டும்தாங்கண்ணா. அஞ்சு சாரி வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும்தாங்கண்ணா. நாலு பீஸ் ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். மூணு சாரி தொள்ளாயிரம் ரூபாய் போட்டிருக்கோங்கண்ணா. நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராஜாராணி டெக்ஸுங்கண்ணா. காட்டனு, பட்டு டைப்பு, சாஃப்ட் சில்க் அந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே இருக்குது. சிங்கிள் பீஸ் வேணாலும் wholesale ப்ரைஸ்க்கு வேர்ல்டு வைட் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குங்கண்ணா. இந்த வீடியோ போடுறதே பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபருக்காக தான். சாஃப்ட் சில்க்கும் கிடையாது, காட்டனும் கிடையாது, நல்ல ஃபேன்சி ஐட்டம். இந்த பிக்சர் வருது இல்லையா, இதனால தான் வந்து டோலா சில்க்குன்னு பேரே வச்சிருக்காங்க. இதெல்லாமே சாம்பிள் கலர் தானே. இதில் நீங்கள் செட்டு சாரி வேணாலும் எடுத்துக்கலாம், சிங்கிள் பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ராஜாராணி டெக்ஸ்னாவே offer தானே.
காலேஜ் போகிறவங்களாம் அதிகமாக இதுதானே எடுக்கிறாங்க. பார்க்கறதுக்கு நார்மலாக இருந்தாலும் இதெல்லாம் வேர் பண்ணுறதுக்கு நல்லா ரிச்சாக காட்டுங்கண்ணா. நாலு பீஸ் ஆயிரம் ரூபாய் மட்டும்தாங்கண்ணா. எல்லாமே offer தானே. ஆடினாலே offer தானே. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா கலெக்ஷனுமே ஆஃபரில் தானே போட்டிருக்கிறோம். எழுநூறுபா எட்நூறுபா அந்த மாதிரி வருங்கண்ணா. இப்போ ஆஃபருக்காக வெறும் முந்நூறுபா மட்டும்தாங்கண்ணா. elampillaiயில இந்த மாதிரிலாம் கிடைக்கிறது இல்லைண்ணா நிறைய கடையில். பட்டு சாரிலே ரொம்ப லோ ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். நல்லா ஸ்மூத்தாக இருக்குங்கண்ணா வேர் பண்ணுறதுக்கு. elampillaiயில நீங்கள் எந்த கடையில் பார்த்தீங்கன்னாலும் சாஃப்ட் சில்க் இல்லாத கடையே இருக்காதுங்கண்ணா.
என்னங்கக்கா கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம்?
டோலா சில்க் பார்க்குறோங்கண்ணா, ஃபேன்சி காட்டன் பார்க்குறோங்கண்ணா, பிளைன் காட்டன் saree பார்க்குறோங்கண்ணா, டோலா பட்டுலேயே காட்டன் மிக்சிங் saree தான் பார்க்குறோம். பூந்தமிழ் பட்டு சாரீங்கண்ணா, மல்மல் காட்டன் பார்க்குறோங்கண்ணா, சாஃப்ட் சில்க் தானே பார்க்குறோம், காதி காட்டன் saree பார்க்குறோங்கண்ணா, குபேர பட்டு saree தானே பார்க்குறோம், சாமுந்திரிகா பட்டுன்னு சொல்லுவோம், டிஸ்ஸு சில்க் தான் பார்க்குறோம், பல்லாக்கு குபேர பட்டு பார்க்குறோங்கண்ணா, வெட்டிங் சில்க் தானே பார்க்குறோம், மயில் பட்டு saree தானே பார்க்குறோம்.
அக்கா எப்படிங்கக்கா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோங்கண்ணா.
ஓகேங்கக்கா. நம்ம கடை பேர் சொல்லுங்கள், நம்ம கடை எங்கே இருக்குன்னு அப்படியே சொல்லிடுங்கக்கா.
அண்ணா அண்ணா நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராஜாராணி டெக்ஸுங்கண்ணா.
ஓகே
salem மாவட்டம் elampillaiயில இருக்கு.
ஓகே
elampillaiயில வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லேயே நம்ம கடை இருக்குங்கண்ணா.
ஓகேங்கக்கா. அதாவது நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் நம்ம கடை இருக்குது.
ஆ ஆமாங்கண்ணா. பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு ஈஸியாக நடந்து வர தூரத்தில் தான் இருக்குது. அப்படி தெரியல அப்படின்னாலும் கால் பண்ணிங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து கூப்பிட்டு வந்துருவோங்கண்ணா.
ம் ஓகே ஓகேங்கக்கா. நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன் வச்சுருக்கீங்க?
ஆனால் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா காட்டனு, பட்டு டைப்பு, சாஃப்ட் சில்க் அந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே இருக்குதுண்ணா.
அதாவது elampillai sarees எல்லாமே இருக்குது.
elampillai sarees எல்லாமே இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகேங்கக்கா. நம்ம ஓனாக பார்க்கலாம். இப்போ நம்மக்கிட்ட ஒரு சிங்கிள் சாரியாக இருந்தாலும் வேர்ல்டு ஃபுல்லாக கொரியர் பண்ணுவீங்களா?
ஆமாங்கண்ணா. சிங்கிள் பீஸ் வேணாலும் wholesale ப்ரைஸ்க்கு வேர்ல்டு வைட் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குங்கண்ணா.
ஓகேங்கக்கா. இப்போ ஆடி மாதம் வருது, நீங்கள் எப்படியும் டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
என்னென்ன சாரீ என்னென்ன ப்ரைஸில் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத ஓனாக வீடியோக்குள்ளே பார்க்கலாங்களா?
ஆமாங்கண்ணா. இந்த வீடியோ போடுறதே பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபருக்காக தானா.
ஓகே
வாங்க வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன் பார்க்கலாங்கண்ணா.
ஓகேங்கக்கா. இப்போ என்னங்க கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம்?
அண்ணா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்தீங்கனாலே offer கலெக்ஷன் தானே பார்க்குறோம்.
ஓகே.
பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
ம்
சாரீ ஃபுல்லாகவே ஒரே மாதிரி சேம் தான் வரும்.
ஓகேங்கக்கா.
ப்ளவுஸு முந்தி எல்லாமே ஒரே சேம் தான் வரும். சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி சேம் தானே வரும்.
இது நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்கேங்க்கா.
நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். நான் இங்கே பாருங்கள், கர்ச்சீஃப் மாதிரி தான் நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும்.
டெய்லி வேருக்கு சூப்பராக இருக்கும்.
டெய்லி வேர்க்கு நல்லா சூப்பராக இருக்கும். ஆஃபீஸ் போகிறவங்க, காலேஜ் போகிறவங்களாம் இதுதான் ரொம்பவுமே விரும்பி எடுக்கிறாங்க.
ஓகேங்கக்கா.
இதில் பாருங்கள், ஒரு ஆறு கலர்ஸ் வரும்னா.
ம்
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபருக்காக தான் போட்டிருக்கிறோம்.
ஓகே
முந்நூற்றி ஐம்பது ரூபா நானூறுரூபா அந்த மாதிரி வரும். சாஃப்ட் சில்க்கும் கிடையாது, காட்டனும் கிடையாது, நல்ல ஃபேன்சி ஐட்டம்.
ஓகேங்க்கா.
இது பார்த்தீங்கன்னா ஆறு சாரி ஆயிரம் ரூபாய் மட்டும்தாங்கண்ணா.
அக்கா ஆறு சேரீ ஆயிரரூவாங்களா?
ஆமாங்கண்ணா, இந்த ஆறு சாரியுமே அப்படியே ஆறு செட்டு
நான் ஏதோ ஒரு சாரி முந்நூறுரூவா நானூறுரூவா சொல்லுவீங்கன்னு நினச்சேங்க்கா.
அப்படி தானே கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஆடி ஆஃபருக்காக ஆறு சாரியுமே இந்த அப்படியே கலர் செட் மொத்தமே ஆறு சாரி ஆயிரம் ரூபாய் மட்டும்தாங்கண்ணா.
ஓகே, இப்போ ஆயிரரூவா அமுச்சு விட்டு அதுக்கான ஷிப்பிங் சார்ஜ் அமுச்சு விட்டா நீங்கள் கொரியர் பண்ணி விட்ருவீங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகேங்க்கா. என்னங்க்கா கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம்?
அண்ணா அடுத்தது பார்த்தீங்கன்னா டோலா சில்க் பார்க்குறோங்கண்ணா.
ஓகேங்க்கா.
ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குங்கண்ணா டோலா சில்க்லாம்.
ஓகே, இதுவும் நல்லா வெயிட்லெஸ்ஸாக சாஃப்டாக இருக்க மாட்டேங்குங்கக்கா.
ஆமாங்கண்ணா, நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது பாருங்கள் முந்தி முந்தி கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும்.
ஓகே
முந்திக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துருங்கண்ணா.
ஓகேங்க்கா. சாரி ஃபுல்லாக அந்த ஓவியம் வரைஞ்ச மாதிரி இருக்கேங்க்கா.
ஆமாங்கண்ணா, இந்த டிராயிங் பார்த்தீங்கனாலே நல்லா கிராண்டாக இருக்கும்.
ம்
இந்த டிராயிங்க்கு இந்த இந்த பிக்சர் வருது இல்லையா, இதனால தான் வந்து டோலா சில்க்குன்னு பேரே வச்சுருக்குறாங்க. சாரீ ஃபுல்லாகவே கலம்காரி டிசைன் மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகேங்க்கா.
ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா கிராண்டான லுக்கில் இருக்குங்கண்ணா.
ஓகே, இது என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்கக்கா?
அண்ணா அஞ்சு சாரீ வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும்தாங்கண்ணா.
அக்கா அஞ்சு சேரீ ஆயிரரூவாங்களா?
ஆமாங்கண்ணா, அஞ்சு சாரீ ஆயிரம் ரூபாய்ண்ணா.
என்னக்கா சொல்கிறது எல்லாமே ஆஃபராக சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆடி ஆஃபருங்கண்ணா.
ஓகே ஓகேங்க்கா.
இது பாருங்க ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துருங்கண்ணா. பார்டருக்கு ஏற்ற மாதிரி முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டாக வந்துருங்கண்ணா.
ஓகே ஓகேங்க்கா.
இதில் கலர்ஸ் காட்டுறேன் பாருங்க.
ஓகேங்க்கா.
இது எல்லாமே சாம்பிள் கலர் தானே. இதில் நீங்கள் செட்டு சாரீ வேணாலும் எடுத்துக்கலாம், சிங்கிள் பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேங்க்கா. இப்போ அஞ்சு சாரி வந்து ஆடி ஆஃபருக்கு ஆயிரரூவா சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
இதுவே சிங்கிள் பீஸாக இருந்தால் என்ன ப்ரைஸ் கொடுப்பீங்க?
அண்ணா சிங்கிள் பீஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இரநூத்தி ஐம்பது வருங்கண்ணா.
ஓகே ஓகேங்க்கா. அது கம்முன்னு ஆயிரரூவா கொடுத்து அஞ்சு சாரி வாங்கிக்கலாம்.
அஞ்சு சாரி ஆயிரரூவா ஆஃபரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சாரி உங்களுக்கு எக்ஸ்ட்ராவே வந்துருங்கண்ணா.
ஓகேங்க்கா. இப்போ என்னங்க்கா பார்த்துட்ருக்கோம்?
அண்ணா அடுத்து ஃபேன்சி காட்டன் பார்க்குறோங்கண்ணா.
ஓகேங்க்கா.
இதுவும் வெயிட்லெஸ் தானா. நார்மலாக ரஃப்யூஸ்க்கு டெய்லி யூஸ்க்கு ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாருமே கட்டிக்கலாம்.
ஓகே
இது பாருங்கள் முந்தி இந்த மாதிரி வந்துடும்.
ஓகேங்க்கா.
ப்ளவுஸு ரன்னிங் ப்ளவுஸ்லேயே வந்துருங்கண்ணா.
ஓகே,
சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி உங்களுக்கு டிசைனோடு வந்துருங்கண்ணா.
பூ டிசைன் மாதிரி வந்துடுதேங்க்கா.
ம் ஆமாங்கண்ணா. இது பாருங்கள் ரன்னிங் ப்ளவுஸ்லேயே இந்த மாதிரி டிசைன் வேறு வந்துடும்.
ஓகேங்க்கா. ஓகேங்க்கா. இது என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்கக்கா?
அண்ணா இதுவுமே பார்த்தீங்கன்னா நாலு பீஸ் ஆயிரம் ரூபாய் மட்டும்தாங்கண்ணா.
நாலு பீஸ் ஆயிரம் ரூபாயா?
ஆமாங்கண்ணா. இதில் கலர்ஸ் காட்டுறேன் பாருங்கள்.
ஓகே, ராஜாராணி டெக்ஸ்னாவே offer தானாட்டு இருக்குதுங்கக்கா.
ஆமாங்கண்ணா, எப்பயுமே offer ப்ரைஸ் தான் கொடுப்போம் wholesale ரேட்டில்.
ஓகேங்க்கா.
இப்போ ஆடி ஆஃபர்னால இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக offer பண்ணி கொடுக்கலான்ட்டு offer போட்டிருக்கோங்கண்ணா.
நாலு சேரீ ஆயிரரூவா.
ஆமாங்கண்ணா. இதில்
இதெல்லாம் சிங்கிள் சாரி வெளியில் எடுத்தால் என்ன ப்ரைஸ் வருங்கக்கா?
சிங்கிள் பீஸ் நாமளே பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தோங்கண்ணா.
ஓகேங்க்கா.
இப்போ ஆஃபருக்காக நாலு சாரி ஆயிரம் ரூபாய் மட்டும்தாங்கண்ணா.
ஓகே ஓகேங்க்கா. இப்போ என்னங்க்கா பார்த்துட்ருக்கோம்?
அண்ணா அடுத்து பார்த்தீங்கன்னா பிளைன் காட்டன் சாரீ பார்க்குறோங்கண்ணா.
ஓகேங்க்கா.
பாருங்கள் ஃபுல்லாக விரித்து காட்டுறேன்.
ஓகே
சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி பிளைனாக வந்துடும். முந்திக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு லைன்ஸ் அந்த மாதிரி வருங்கண்ணா.
ஓகே
ப்ளவுஸ் வந்துடும் இதுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் இது. சாரீ நல்லா இருக்குங்கண்ணா, ரிச்சாக இருக்கும்.
ஓகே, பார்டர் நல்லா லுக்காக இருக்கேங்க்கா. ஓகே.
டிஷ்ஷு பார்ட்ரு.
ம்
சாரீ ஃபுல்லாக பிளைனாக இருக்கும். இதில் கலர்ஸ் காட்டுறேன் பாருங்கள்.
ஓகேங்க்கா.
காலேஜ் போகிறவங்களாம் அதிகமாக இதுதானே எடுக்கிறாங்க. இதுலேயே டார்க் லைட் கலர் இருக்குது.
ம் இதெல்லாம் வேர் பண்ணால் சூப்பராக இருக்குங்கக்கா.
இதெல்லாமே ஆமாங்கண்ணா. இதெல்லாம் பார்க்கறதுக்கு நார்மலாக இருந்தாலும் இதெல்லாம் வேர் பண்ணுறதுக்கு நல்லா ரிச்சாக காட்டுங்கண்ணா.
ஓகே ஓகேங்க்கா.
காட்டன் சாரீங்கண்ணா.
டெய்லி.
இதில் என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்கக்கா?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பீஸ் ஆயிரம் ரூபாய் மட்டும்தாங்கண்ணா.
என்னங்க எல்லாமே ஆஃபரில் கொடுத்துட்ருக்கீங்க?
ஆமாங்கண்ணா, எல்லாமே offer தானே. ஆடினாலே offer தானா, அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா கலெக்ஷனுமே ஆஃபரில் தானே போட்டிருக்குறோம்.
ஓகே ஓகே, நாலு சாரி ஆயிரரூவா.
நாலு சாரி ஆயிரம் ரூபாய் மட்டும்தாங்கண்ணா.
ஓகேங்கக்கா. அக்கா இப்போ என்னங்கக்கா பார்த்துட்ருக்கோம்?
அண்ணா டோலா பட்டுலேயே காட்டன் மிக்சிங் சாரீ தான் பார்க்குறோம்.
ஓகேங்கக்கா.
நல்லா பார்டர் பாருங்கள், பட்டு சாரீ மாதிரி லுக் வந்துடும். ஆனால் இது காட்டன் சாரீங்கண்ணா,
ஓகேங்கக்கா, சாரியே சூப்பராக இருக்குங்கக்கா.
நல்லா ரிச்சாக இருக்குங்கண்ணா. பாருங்கள், இது ப்ளவுஸு, இது பாருங்கள் முந்தி.
ஓகேங்கக்கா. முந்தி ஓகே,
சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி வந்துருங்கண்ணா.
இலை டிசைன் மாதிரி வந்துடுது.
ஆ ஆமாங்கண்ணா, நல்லா கிராண்டாக இருக்கும், நீட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே, டெய்லி வேருக்கு நல்லா இருக்கும், நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும்.
டெய் ஆமாங்கண்ணா, நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்குங்கண்ணா. எல்லாமே வந்து காலேஜ் போகிறவங்க தான் அதிகமாக எடுக்கிறாங்க.
ஓகே
ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிறவங்களுமே எக்ஸ்ட்ரா இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்கண்ணா நிறையா.
ஓகேங்கக்கா. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து பார்டர் கொஞ்சம் பெருசாகவும் ஒரு சைடு கொஞ்சம் சின்னதாக வந்துடுது.
ஆ ஆமாங்கண்ணா. ஆ ஆமாங்கண்ணா, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மேலே வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி சின்ன பார்டர் வந்துடும், கீழே பெரிய பார்டர் வந்துருங்கண்ணா.
ஓகே, என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்கக்கா?
அண்ணா இது வந்து நானூற்றி ஐம்பது ரூபா கொடுத்துட்டு இருந்தோங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
இப்போ ஆஃபருக்காக வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்கண்ணா.
அதாவது நூறுரூவா குறைச்சி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஆமாங்கண்ணா, இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே டார்க் கலர் சார்ட் வருங்கண்ணா. இது ஆஃபருக்காக நானூற்றம்பது ரூபா கொடுத்துட்டு இருந்து இப்போ முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தாண்ணா கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே, சிங்கிள் சாரியாக இருந்தாலும் வேர்ல்டு ஃபுல்லாக கொரியர் பண்ணி விட்ருவீங்க.
ஆமாங்கண்ணா, சிங்கிள் பீஸ் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னாவே நாங்கள் உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவோங்கண்ணா.
ஓகேங்கக்கா. அக்கா இப்போ என்னங்கக்கா பார்த்துட்ருக்கோம்?
அண்ணா அடுத்து பாருங்கள், பட்டு சாரீ மாதிரி இருக்கும்.
ஓகேங்கக்கா.
ஆனால் பட்டு சாரீ கிடையாதுன்னா ஃபேன்சி சாரீ தான்.
மிக்சிங்கு.
ஆ ஆமாங்கண்ணா, இதுவுமே வெயிட்லெஸ்ஸாக இருக்குங்கண்ணா.
ஓகேங்கக்கா. ஓகே, பார்த்தாவே தெரியுங்கக்கா, நல்லா வெயிட்லெஸ்ஸாகவும் சாஃப்டாகவும் இருக்க மாட்டிருக்கு.
ஆமாண்ணா, நல்லாவே ஸ்மூத்தாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது முந்திங்கன்னா நல்லா ரிச்சாக இருக்கும்.
ஓகே ஓகேங்கக்கா.
ப்ளவுஸ் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் வந்துடும்.
ஓகே
உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துருங்கண்ணா.
ஓகேங்கக்கா. இது என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்கக்கா?
அண்ணா இது பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூபா மட்டும்தாங்கண்ணா.
முந்நூறுரூவாயாங்க்கா? நான் ஏதோ ஐநூறுரூவா சொல்லுவீங்கன்னு நினச்சேங்க்கா அதை.
ஆமாங்கண்ணா சார். அண்ணா இது வந்து ஏழ்நூறுபா எட்நூறுபா அந்த மாதிரி வருங்கண்ணா. இப்போ ஆஃபருக்காக வெறும் முந்நூறுரூபா மட்டும்தாங்கண்ணா.
ஓகே, இப்போ நம்ம elampillaiயிலே அது வாங்கினா கூட ஐநூறுரூவா கண்டிப்பாக வரும்.
ஆமாங்கண்ணா, elampillaiயில இந்த மாதிரிலாம் கிடைக்கிறது இல்லைண்ணா நிறைய கடையில்.
ஓகே
நம்மகிட்ட இது ஆஃபருக்காக இது வெறும் முந்நூறுரூபா மட்டும்தாண்ணா போட்டுட்ருக்குறோம்.
ஓகே ஓகேங்கக்கா.
சேல்ஸ்க்கு எடுக்கிறவங்களாம் இது நிறைய மார்ஜின் வச்சு விற்கிறதுனால முன்னாடியே இப்போ offer போடுறப்பயே எடுத்து வச்சுக்கிறாங்கண்ணா.
ஓகே ஓகேங்கக்கா. அக்கா இப்போ இதில் வந்து பல்காக எடுக்கிறாங்க அப்படின்னா என்ன டிஸ்கவுண்ட் பண்ணுவீங்களா?
அண்ணா இதில் இன்னும் டிஸ்கவுண்ட் பண்ணியும் கொடுப்போங்கண்ணா.
ஓகே, அதாவது ஒரு முப்பது சாரி நாற்பது சாரி எடுக்கிறாங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணிக்குவீங்க.
ஆமாங்கண்ணா, சிங்கிள் பீஸ் எடுக்கிறதோட நீங்கள் நிறைய எடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணியே வாங்கிக்கலாங்கண்ணா.
ஓகேங்கக்கா. அக்கா இப்போ என்னங்கக்கா பார்த்துட்ருக்கோம்?
அண்ணா இப்போ பார்த்தீங்கன்னா பூந்தமிழ் பட்டு சாரீங்கண்ணா.
பூந்தமிழ் பட்டு சாரி.
ஆ ஆமாங்கண்ணா, பாருங்கள் ஃபுல்லாக விரித்து காட்டுறேன்.
ஓகேங்கக்கா. ஓகேங்கக்கா.
இது பாருங்கள், முந்தி வந்துடும்.
ஓகே.
ப்ளவுஸும் அதே கான்ட்ராஸ்டில் வந்துருங்கண்ணா.
இது வந்து ப்ளவுஸுங்களா?
ஆ, இது முந்தி, இது ப்ளவுஸுங்கண்ணா.
ஓகேங்க்கா.
சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வருங்கண்ணா.
ஓகே.
ஃபங்க்ஷனுக்குன்னா அதிகமாக எடுக்கிறது வச்சு கொடுக்கறதுக்கு எந்த ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலும், கல்யாணம் அந்த மாதிரி எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் இதுதானே வச்சு கொடுக்கறதுக்கு எடுக்கிறாங்க.
ஓகேங்க்கா.
பசங்களுக்கு காது குத்துறதுக்கு எல்லா ஃபங்க்ஷனுக்குமே இதுதானே வச்சு கொடுக்கறதுக்கு எடுக்கிறாங்க.
ம்.
கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கும் இதுதான் எடுக்கிறாங்கண்ணா. பட்டு சாரிலே ரொம்ப லோ ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதுதான்.
பூந்தமிழ் பட்டு தான்.
ஆமாங்கண்ணா. நீங்கள் elampillaiன்னு பார்த்தீங்கனாலும் எந்த கடையில் பார்த்தீங்கனாலும் ஃபங்க்ஷனுக்கு கிஃப்ட்டு கொடுக்குற சாரீனா இந்த பூந்தமிழ் சாரீ தான்.
ம். ம்.
மற்ற இடத்துல எங்கே பார்த்தீங்கனாலும் இதுதானே லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய பட்டு சாரீண்ணா.
ஓகேங்க்கா. இது என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
அண்ணா இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் ஐநூறுரூவா ஐநூற்றம்பது ரூபா கொடுத்துட்டு இருந்தோங்கண்ணா.
ஓகே.
ஆஃபருக்காக மூணு சாரீ ஆயிரரூபா போட்டிருந்தோம்.
மூணு சேரீ ஆயிரரூவாங்களா?
ஆடி ஆஃபரில் மூணு சாரீ தொள்ளாயிரரூபா போட்டிருக்கோங்கண்ணா இப்போ.
அக்கா, அதுலேயும் நூறுரூவா குறைச்சிட்டிங்களா?
ஆமாங்கண்ணா, ஆஃபருக்கே ஆஃபர்ண்ணா, தொள்ளாயிரரூபா மட்டும்தாங்கண்ணா.
மூணு சேரீ தொள்ளாயிரரூவா. ஓகேங்க்கா. இப்போ இதில் செட்டு சாரி கிடைக்குங்களா?
செட்டு சாரீ வேணாலும் எடுத்துக்கலாம், சிங்கிள் பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகேங்க்கா.
ப்ளவுஸ் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் வேணாம், கொஞ்சம் பாடி இருக்கிறவங்களாம் ரன்னிங் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
ரன்னிங் ப்ளவுஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸில் வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேங்க்கா. அக்கா, இப்போ என்னங்கக்கா பார்த்துட்ருக்கோம்?
அண்ணா அடுத்து பார்த்தீங்கன்னா மல்மல் காட்டன் பார்க்குறோங்கண்ணா.
ஓகேங்க்கா.
இது பாருங்க, சம்மரில் தான் அதிகமாக போயிட்டு இருந்துச்சு அப்படின்றாங்க. ஆனால் நம்ம ஷாப்பில் வந்து எப்பயுமே ரெகுலராகவே ஃபாஸ்ட் மூவிங்கில் தானே இருக்குது.
ஓகேங்க்கா. மல்மல் காட்டன்
ஆ ஆமாங்கண்ணா, நல்லா ஸ்மூத்தாக இருக்குங்கண்ணா வேர் பண்ணுறதுக்கு.
நல்லா வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும்.
ஆமாம், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குங்கண்ணா. பாருங்கள், முந்தி இந்த மாதிரி வந்துடும், ப்ளவுஸ் இதில் தனியாக வந்துருங்கண்ணா.
ஓ, ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டாக தனியாக கொடுத்துட்றீங்க.
தனியாக வந்துருங்கண்ணா. மல்மல் காட்டன் வந்து ப்ளவுஸ் இல்லாமையே வந்து அறநூறுபா எழுநூறுபா விற்கிறாங்க.
ஓகே
நம்மகிட்ட ப்ளவுஸோடய வந்துருங்கண்ணா.
ஓகே.
சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைன் வந்துருங்கண்ணா.
ஓகேங்க்கா. இது என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்கக்கா?
ஆனால் வெறும் நானூறுரூபா மட்டும்தாங்கண்ணா.
நானூறுரூவா.
ஆமாங்கண்ணா.
இதெல்லாம் வெளியில் வாங்கினா என்ன ரேட் வருங்கக்கா?
ஆனால் அறநூறுபா வருங்கண்ணா. நாமளே போன டைம் ஆஃபர்லேயே பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது நானூற்றி எண்பது அந்த மாதிரி போட்டிருந்தோம்.
ஓகே.
இப்போ வெறும் நானூறுரூபா மட்டும்தாங்கண்ணா.
ம்.
இதில் சிங்கிள் பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா, நீங்கள் பல்காக வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகேங்க்கா. இது நீங்கள் காட்டுறதே வெறும் சாம்பிளுக்கு தான் காட்டிகிட்டு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, இதெல்லாமே சாம்பிள் மட்டும்தாங்கண்ணா.
ஓகேங்க்கா.
நீங்கள் நேரில் வந்து எடுக்க முடியல அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் கொரியரில் வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஓகேங்க்கா.
சிங்கிள் பீஸ் கொரியர் வந்து எப்பயுமே நம்ம பண்ணிட்டு தான் இருக்கிறோங்கண்ணா.
ஓகேங்க்கா. அக்கா, இப்போ என்னங்கக்கா பார்த்துட்ருக்கோம்?
அண்ணா அடுத்து சாஃப்ட் சில்க் தானே பார்க்குறோம்.
சாஃப்ட் சில்க்கு.
ஆ ஆமாங்கண்ணா.
ஓகேங்க்கா.
பாருங்கள், ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
ம்.
சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துருங்கண்ணா.
ஓகேங்க்கா.
ஒரு ஒன்று கலர் டிசைனு, ஒன்று வந்து ஜரிகை டிசைனில் வந்துடும். பட்டு சாரீ லுக் நல்லா கிராண்டாக இருக்கும்.
ஓகே. ம்.
முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துருங்கண்ணா.
ஓகேங்க்கா.
ப்ளவுஸு இந்த மாதிரி கான்ட்ராஸ்டில் வந்துடும் முந்தி கலரில்.
ப்ளைனாக வந்துடும். நம்ம ஆரி ஒர்க், எம்ப்ராய்டிங் ஒர்க் என்ன பண்ணிக்கலாம்.
ஆமாங்கண்ணா, பட்டு சாரீ மாதிரி எடுக்கிறாங்களா அது எல்லாத்துக்குமே ப்ளைன் ப்ளவுஸ் தானே வரும்.
ஓகேங்க்கா.
நான் இப்போல்லாம் ஃபங்க்ஷனுக்கு அதிகமாக ஆரி ப்ளவுஸ் தானே போடுறாங்க, அதனால் ப்ளைன் தான் எங்களுக்கு ஆஃப்டாக இருக்குங்கண்ணா.
ம்.
இது பாருங்கள், கலர்ஸ் காட்டுறேன்.
ஓகேங்க்கா.
இது எல்லாமே சாம்பிள் கலர் தான்ண்ணா. elampillaiயில நீங்கள் எந்த கடையில் பார்த்தீங்கனாலும் சாஃப்ட் சில்க் இல்லாத கடையே இருக்காதுங்கண்ணா.
ம். என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்கக்கா இதெல்லாம்?
ஆனால் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது கொடுத்துட்டு இருந்தோங்கண்ணா.
ஓகே.
இப்போ ஆடி ஆஃபருக்காக வெறும் நானூற்றம்பது மட்டும்தாங்கண்ணா.
நானூற்றம்பது தானாங்க்கா?
ஆமாங்கண்ணா. நீங்கள் எந்த
அக்கா இதெல்லாம் elampillaiயில எட்நூறுரூவாய்க்கு விற்றுட்டு இருந்தாங்கக்கா.
ஆமாங்கண்ணா, எல்லா ரேட்டுக்குமே எந்த ரேட்டு வேணாலும் கொடுக்குறாங்க.
ஓகே.
இது அதிகமாக எடுக்கிறாங்க அப்படின்றதுனால ரேட் எக்கச்சக்கமாக போடுறாங்க.
ம்.
நாம் இப்போ ஆஃபருக்காக வெறும் நானூற்றம்பது மட்டும்தாண்ணா கொடுத்துருக்குறோம்.
நானூற்றம்பது.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்க்கா. சிங்கிள் சாரியாக இருந்தாலும் வாங்கிக்கலாம், அல்லது இதில் செட் சாரி கிடைக்குங்களா?
சிங்கிள் செட்டு சாரி வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா, சிங்கிள் பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே.
நேரில் வரீங்களா, இதில் ஒன்று எடுக்கணும்னு வரீங்களா, ரேட்டு கேட்டாலே நாலஞ்சு பீஸ் சேர்த்து தானே எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஓகேங்க்கா.
சாஃப்ட் சில்க்கு அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும்.
ம்.
நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக வேர் பண்ணாலும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் இதில் தான் அதிகமாக எடுக்கிறாங்கண்ணா.
ஓகேங்க்கா. அக்கா இப்போ என்னங்க்கா பார்த்துட்ருக்கோம்?
அண்ணா அடுத்து வந்து காதி காட்டன் சாரி பார்க்குறோங்கண்ணா.
ஓகேங்க்கா.
பாருங்கள், ஃபுல்லாகவே ரன்னிங் கலரில் தான் வரும்.
ம்.
இது ப்ளவுஸோடயே வந்துடுங்கண்ணா.
ஓகேங்க்கா.
சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடுங்கண்ணா.
ரோஸ்ட்டு டிசைன் மாதிரி வந்துடுது.
ஆ ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகேங்க்கா.
நல்லா கிராண்டாக இருக்கும் எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட.
ஓகே.
முந்தி பார்த்தீங்கன்னா நம்ம elampillaiயில போடுற முடிச்சே போட்டு கொடுத்துருவோங்கண்ணா.
ஓகேங்க்கா.
பாருங்கள், கலர்ஸ் காட்டுறேன். இதில் வந்து ரெண்டு டிசைன் நம்மகிட்ட இப்போ இருக்குது.
ம்.
ஒரு நாலு டிசைனுக்கு மேலே வரும்.
ஓகேங்க்கா.
இப்போ சாம்பிளுக்காக மட்டும்தான் காட்டுறோம்.
ம்.
கலர்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் வேணாலும் கலர்ஸ் அனுப்ப சொல்லி கேட்டிங்கன்னா வாட்ஸ்அப்பில் நிறையா அனுப்புவோம்.
ம்.
குரூப்லேயும் நம்ம டெய்லி போட்டுட்டு தானே இருக்கிறோம்.
ஓகேங்க்கா.
சிங்கிள் பீஸ் வேணாலும் நீங்கள் ஆன்லைனில் வீட்டில் இருந்தே கூட வாங்கிக்கலாங்கண்ணா.
இது ப்ரைஸ் என்ன சொன்னீங்கக்கா?
ஆனால் ப்ரைஸ் வெறும் நானூறுரூபா மட்டும்தாங்கண்ணா.
ஓகேங்க்கா.
நீங்கள் நேரில் வந்து எடுத்துக்கலாம், ஆன்லைனில் வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
ம். ஓகேங்க்கா. அக்கா இப்போ என்னங்க்கா பார்த்துட்ருக்கோம்?
அண்ணா அடுத்து குபேரப்பட்டு சாரி தானே பார்க்குறோம்.
குபேரப்பட்டு சாரியே சூப்பராக இருக்குங்கக்கா.
ஆ ஆமாங்கண்ணா. நல்லா ரிச்சாக இருக்குங்கண்ணா, பட்டு சாரி மாதிரியே இருக்கும்.
ஓகேங்க்கா.
சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும்.
ம்.
பார்டரும் நல்லா லுக்காக இருக்கும். பார்டர் கான்ட்ராஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி முந்தி ப்ளவுஸ் வந்துருங்கண்ணா. இது பாருங்கள் முந்தி.
ஓகேங்க்கா. இது முந்திங்களா?
முந் ஆ ஆமாங்கண்ணா.
ஓகேங்க்கா.
முந்தி கான்ட்ராஸ்ட்லேயே ப்ளவுஸ் வந்துருங்கண்ணா. சின்ன சின்ன புட்டா வந்துடும். ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துருங்கண்ணா.
ஓகேங்க்கா.
நல்லா கிராண்டாக இருக்கும்.
ம்.
இதுலேயே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறையா இருக்குது. இது எல்லாமே சாம்பிள் கலர் தானா.
ஓகே.
இதில் பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் வந்துடும், ஒவ்வொரு கலர்ஸ் வந்துருங்கண்ணா.
அக்கா இதில் வந்து செட் சாரி கிடைக்குங்களா?
செட்டு சாரி எடுத்துக்கலாங்கண்ணா. சிங்கிள் பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், நீங்கள் செட்டு சாரி வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேங்க்கா. ம்.
இதுலலாம் ரெடியாக பார்த்தீங்கன்னாவே ஒரு ஐம்பது பீஸ் அறுபது பீஸ் அந்த மாதிரி இருக்கும் செட்டு சாரிக்கு.
ம்.
சிங்கிள் பீஸ் வேணாலும் தாராளமாக எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே. இது என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்கக்கா?
அண்ணா இது பார்த்தீங்கன்னா அறநூறுபா ஏழ்நூறுபா கொடுத்துட்டு இருந்தோங்கண்ணா.
ஓகே.
இப்போ ஆஃபருக்காக வெறும் நானூற்றம்பது ரூபா மட்டும்தாங்கண்ணா.
நானூற்றம்பது.
வெறும் நானூற்றம்பது மட்டும்தாங்கண்ணா.
என்னங்கக்கா எல்லாமே ரேட்டு கம்மியாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
ஆமாங்கண்ணா. இப்போ ஆடி offer இல்லையா, எல்லாருமே offer போடுவாங்கண்ணா.
ஓகே.
நம்ம பெஸ்ட்டான ஆஃபராக இருக்கணும்னா நான் ரொம்ப ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி offer போட்டிருக்கோங்கண்ணா.
ஓகே ஓகேங்கக்கா.
குவாலிட்டி எல்லாமே நல்லா பக்காவான குவாலிட்டி இருக்குங்கண்ணா.
ஓகேங்கக்கா. அக்கா இப்போ என்னங்கக்கா பார்த்துட்ருக்கோம்?
ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா புட்டா எம்போஸ்ன்னு சொல்லுவோங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
சாமந்தி முந்திரிக்காய் பட்டுன்னு சொல்லுவோம்.
ம் ஓகேங்க்கா.
ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும் சாரீ ஃபுல்லாகவே.
ம்
பாருங்கள், முந்தி இந்த மாதிரி வந்துருங்கண்ணா.
முந்தையே நல்லா சூப்பராக இருக்குங்கக்கா.
நல்லா கிராண்டாக இருக்குங்கண்ணா, நீட்டாக லுக்காக இருக்கும்.
ம்
ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்துருங்கண்ணா.
ஓகே.
நல்லா டபுள் கலராக இருக்கும் சாரீ ஃபுல்லாகவே.
ம்
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீ ஃபுல்லாக வந்துருங்கண்ணா.
ஓகே.
சாரீ ஃபுல்லாகவே ரிச்சாக இருக்கும். கலர்ஸ் காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாமே ஃபங்க்ஷனுக்கு அதிகமாக எடுக்கிறாங்கண்ணா.
ஓகேங்க்கா.
வியாபாரத்துக்கு எடுக்கிறவங்க அந்த மாதிரி எடுக்கிறவங்களாம் நிறைய எடுக்கிறாங்க.
ம்
வீட்டிலேருந்தே சேல் பண்ணுறவங்க, பொட்டிக்கு அந்த மாதிரி வச்சுருக்கிறவங்களும் சிங்கிள் பீஸ் வேணாலும் எடுக்கிறாங்கண்ணா.
ஓகே.
அவங்க அவங்க அட்ரஸ் கொடுத்தாங்களா நம்ம அட்ரஸ் போடாமல் அவங்க அட்ரஸ்க்கே வேணாலும் நம்ம கொரியர் பண்ணிடுவோண்ணா.
ஓகே ஓகேங்கக்கா.
ரீசேலர்லாம் எடுக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃப்ரம் அட்ரஸ் அவங்கள்தே போட்டு எடுக்க சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி எடுக்கிறவங்களா இந்த பட்டு சாரீ தான் அதிகமாக எடுக்கிறாங்கண்ணா.
ம் ஆமாங்க்கா. ஓகே. என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்கக்கா இது?
அண்ணா இது அறுநூற்றம்பது ஏழ்நூற்றம்பது கொடுத்துட்டு இருந்தோங்கண்ணா.
ஓகே.
நம்ம Elampillaiயிலே பார்த்தீங்கன்னா எட்நூறுபா வரைக்குமே சேல் பண்ணுறாங்க.
ம்
நம்ம ஆஃபருக்காக வெறும் ஐநூறுரூபா மட்டும்தாங்கண்ணா.
ஐநூறுரூவாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, பட்டு சாரீ வெறும் ஐநூறுரூபா மட்டும்தாங்கண்ணா.
ஓகேங்க்கா. ஓகேங்க்கா. இப்போ என்னங்க்கா பார்த்துட்ருக்கோம்?
அண்ணா அடுத்து டிஷ்ஷு சில்க் தான் பார்க்குறோம்.
ஓகேங்க்கா.
விரித்து காட்டுறேன் பாருங்கள்.
ம் ஓகேங்க்கா.
சாரீ ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிஷ்ஷு டைப்பில் வந்துருங்கண்ணா. சாரீ முந்தி எல்லாமே டிஷ்ஷு டைப்பில் இருக்கும்.
ஓகே.
சாரீ ஃபுல்லாக பாருங்கள் இந்த மாதிரி வந்துருங்கண்ணா.
ம்
முந்தி வந்து இந்த மாதிரி க்ரீன் கலர் வந்துடும்.
இது வந்து முந்திங்களா?
ஆ இது முந்திங்கண்ணா.
ஓகே.
முந்தி கலர்லேயே ப்ளவுஸ் ரன்னிங்கில் வந்துருங்கண்ணா.
ஓகே ஓகேங்க்கா.
சாரீக்கு நல்லா கான்ட்ராஸ்ட் லுக்காக இருக்கும். டிஷ்ஷுங்கிறதுனால மொட மொடன்லாம் இருக்காதுங்கண்ணா. இதுவுமே நல்லா சாஃப்டாக தாங்கண்ணா இருக்கும்.
ம் சாஃப்டாக தான் இருக்கும். ஓகேங்க்கா.
இதுவுமே வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே கட்டிட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும்.
ஓகே. ம்
ஃபங்க்ஷனுக்குலாம் அதிகமாக இதானே எடுக்கிறாங்க.
இது ரொம்பலாம் வெயிட்டாக இருக்காதுங்க்கா?
வெயிட்லாம் கம்மியாக தானே இருக்கும்.
ஓகேங்க்கா.
பாருங்க, கலர்ஸ் எல்லாமே சாம்பிள் காட்டுறேன்.
இது என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்கக்கா?
ஆனால் டிஷ்ஷுனாலே ஒரு ஏழ்நூறுபாய் எட்நூறுபாய்க்கு மேலே தான் எடுக்க முடியும்.
ம்
அந்த ஒன் கிராம் டூ கிராம் போடுறாங்க இல்லையா, அதுவே வந்து அறநூறுபாய் எழுநூறுபா சேல் பண்ணுறாங்க. இதெல்லாம் கேரண்டியோடு வாங்கிக்கலாங்கண்ணா.
ஓகேங்க்கா.
நம்மளோட சொந்த தயாரிப்பு இதெல்லாமே.
ம்
வெறும் ஐநூற்றம்பது ரூபா மட்டும்தாங்கண்ணா.
ஐநூற்றம்பது.
ஆமாங்கண்ணா, எட்நூறுபாய்க்கு கம்மியாக எங்கேயுமே வாங்க முடியாது.
ஓகே.
ஆஃபருக்காக வெறும் ஐநூற்றம்பது ரூபா மட்டும்தாங்கண்ணா.
சிங்கிள் சாரியாக இருந்தாலும் வேர்ல்டு ஃபுல்லாக கொரியர் பண்ணிடுவீங்க.
ஆமாங்கண்ணா, கொரியர் பண்ணிக்கலாம். ஆன்லைன்லேயே நீங்கள் எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகேங்க்கா.
ரொம்ப லாங்கில் இருக்கிறீங்களா நேரில் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
ம்
வீடியோ காலில் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பி கேட்டிங்கனாலும் அதே சேம் சாரீ உங்களுக்கு அனுப்பிடுவோங்கண்ணா கொரியர்.
ஓகே ஓகேங்கக்கா. அக்கா இப்போ என்னங்கக்கா பார்த்துட்ருக்கோம்?
ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா பல்லாக்கு குபேரப்பட்டு பார்க்குறோங்கண்ணா.
பல்லாக்கு குபேரப்பட்டு சாரியே சூப்பராக பட்டு சாரி மாதிரி இருக்குதுங்கக்கா.
ஆ ஆமாங்கண்ணா, நல்லா கிராண்டாக இருக்குங்கண்ணா. இது பாருங்கள், சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ராஜாராணி டிசைன் வந்துடும்.
ஓகேங்க்கா. ஓகே.
ஃபஸ்ட்டு சாரீ ஃபுல்லாகவே பல்லாக்கு டிசைன்லேயும் இருக்குது.
ம் ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது பல்லாக் டிசைனில் கொஞ்சம் ட்ரெண்டிங்காக வந்திருக்குங்கண்ணா.
ஓகேங்க்கா.
இது பாருங்கள், உங்களுக்கு முந்தி கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும் பார்டர் கலருக்கு ஏற்ற மாதிரி.
ஓகே.
ப்ளவுஸு இந்த மாதிரி முந்தி கான்ட்ராஸ்டில் வந்துருங்கண்ணா.
புட்டா டிசைனோட வந்துடுது.
ஆமாங்கண்ணா, ஸ்லீவுக்கு இந்த மாதிரி வந்துருங்கண்ணா.
ஓகே ஓகேங்க்கா.
சாரீ ஃபுல்லாகவே நல்லா கிராண்டான லுக்கில் இருக்கும்.
ம்.
இதில் பாருங்கள், ரெண்டு மூணு டிசைன் இருக்குது, கலர்ஸ் நிறையா இருக்குங்கண்ணா.
ஓகே. ம்.
இந்த மாதிரி மயில் போட்ட மாதிரி இருக்குது. அதே உருவம் இல்லாமல் வேணும் டிஷ்யூ டைப்பில் அப்படின்னு கேட்டிங்கனாலும் இந்த மாதிரி எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேங்க்கா.
இது பாருங்கள், கலர்ஸ் நிறையாவே இருக்குதுங்கண்ணா.
அக்கா, இதில் செட் சாரி கிடைக்குங்களா?
செட்டு சாரீ தாராளமாக எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே.
இதெல்லாம் பாருங்கள், பல்லாக்கு டிசைனு நல்லாயிருக்கும்.
ம்.
இதெல்லாம் கிராண்டாக இருக்குங்கண்ணா ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணுறதுக்கு.
இது என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்கக்கா?
ஆனால் இதெல்லாம் எட்நூறுபா தொள்ளாயிரரூபா அந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
ஓகே.
நம்ம கடையில் ஆஃபருக்காக பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறுரூபா மட்டும்தாங்கண்ணா.
ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கீங்க.
வெறும் ஐநூறுரூபா மட்டும்தாங்கண்ணா.
ஓகே ஓகேங்கக்கா.
சிங்கிள் பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் கலர் செட்டாக பல்காக வேணாலும் சேல்ஸ்க்கு எடுத்துக்கலாம்.
ம்.
இல்லை ஃபங்க்ஷன் அந்த மாதிரி கோயிலுக்கு அந்த மாதிரி திருவிழாக்கு எடுக்கிறீங்கன்னா செட்டு சாரி வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேங்கக்கா. இப்போ என்னங்க்கா பார்த்துட்ருக்கோம்?
அண்ணா அடுத்து வெட்டிங் சில்க் தானே பார்க்குறோம்.
ஓகேங்கக்கா.
வெட்டிங்க்கெலாம் அதிகமாக எடுக்கிறாங்க. நம்ம elampillaiயில் பார்த்தீங்கன்னா ஆல் செல்ஃபுன்னு சொல்லுவோண்ணா.
ஓகே.
பாருங்க, முந்தி இந்த மாதிரி வருங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
இது பாருங்கள் ப்ளவுஸு. ப்ளவுஸு ரன்னிங்லேயே வந்துடும் முந்தி கலரில்.
ஓகேங்கக்கா.
சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வருங்கண்ணா. நல்லா கிராண்டாக இருக்கும்.
சாரியே டபுள் கலரில் தெரியுதாங்க்கா?
ஆமாங்கண்ணா, டபுள் கலர் இருக்குங்கண்ணா.
ஓகே.
கலர்ஸும் நல்லா சூப்பராக அட்ராக்டிவாக இருக்கும். கல்யாணத்துக்கெல்லாம் அதிகமாக கட்டுற மாதிரி கலர்ஸ் தான் இதில் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி நல்லா ஃபேன்சியான கலர்ஸும் இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகேங்கக்கா.
எல்லா கலருமே இருக்கும் இதில்.
இதில் என்ன ரேட்டு கொடுக்குறீங்கக்கா?
ஆனால் இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூபா அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தோங்கண்ணா.
ஓகே.
இப்போ ஆஃபருக்காக வெறும் எட்நூற்றம்பது ரூபா மட்டும்தாங்கண்ணா.
அக்கா, ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்ததே வெறும் எட்நூற்றம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறீங்களா?
ஆமாங்கண்ணா, வெறும் எட்நூற்றம்பது ரூபா மட்டும்தாங்கண்ணா.
ம்.
இந்த எட்நூற்றம்பது ரூபாய்க்குமே பார்த்தீங்கன்னா offer கொடுத்துருக்கோங்கண்ணா.
எந்த மாதிரிங்கக்கா?
இதில் சிங்கிள் சாரீ வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிங்கிள் சாரீ ஆஃபரில் கொடுத்துருப்போங்கண்ணா.
அக்கா, என்னங்க்கா ஆஃபருக்கு மேலே ஆஃபராக சொல்லிகிட்டு இருக்கீங்க?
ஒரு சாரீ வாங்கினீங்கன்னா ஒரு சாரீ ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்கண்ணா.
அதாவது இந்த சாரீ எடுத்தால் இந்த டோலா சாரீ ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துறீங்க.
ஆமாங்கண்ணா, இந்த டோலா சில்க் பார்த்தீங்கன்னா ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துருவோங்கண்ணா.
இப்போ அஞ்சு சாரீ வாங்கினாலும் அஞ்சு சாரீ ஃப்ரீ.
ஆமாம், அஞ்சு சாரீ வாங்கினா அஞ்சு சாரீ ஃப்ரீ, பத்து சாரீ வாங்கினீங்கன்னா பத்து சாரீ ஃப்ரீயாக வந்துருங்கண்ணா.
ஓகே ஓகேங்கக்கா.
இது எல்லாமே கலர்ஸும் நிறையா இருக்குது.
ஓகே.
நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். சேல்ஸுக்கெலாம் அதிகமாக எடுக்கிறாங்க. ஏன்னா இதில் அஞ்சு எடுக்கும்போது அதில் அஞ்சு வந்துடுது இல்லையா?
ஆமாங்க்கா.
ஆஃபரில் எடுத்து அவங்க நிறைய ப்ராஃபிட் வச்சு விற்றுக்குறாங்கண்ணா.
ஓகேங்கக்கா. அக்கா, இப்போ என்னங்க்கா பார்த்துட்ருக்கோம்?
அண்ணா அடுத்து mayilpattusaree தானே பார்க்குறோம்.
mayilpattu.
ஆ ஆமாங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
வீடியோக்கே பார்த்தீங்கன்னா அந்த கலர்லாம் நம்மளுக்கு ப்ரீ புக்கிங்கில் போயிட்டுருக்கிறதுனால காட்ட முடியல.
ஓகே.
இதெல்லாமே அது கூட சேர்ந்த சாரீ தான்.
ம்.
பாருங்கள், முந்தி நல்லா பார்டர் கான்ட்ராஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே கொடுத்துருப்போம்.
ஓகேங்கக்கா.
இது பாருங்கள் முந்தி, இது ப்ளவுஸுங்கண்ணா.
ம். ஓகே.
சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி வந்துருங்கண்ணா.
Saree ஃபுல்லாகவே நல்லா கிராண்டாக இருக்குங்கண்ணா.
அது டபுள் கலரில் தெரியுதாங்க்கா?
ஆமாங்கண்ணா, இதெல்லாம் பிக் அண்ட் பிக்கில் ஓடுறதுங்கண்ணா.
ஓகேங்க்கா.
நல்லா டபுள் கலராக இருக்கும், மூணு கலர் மாதிரி தெரியும். இதெல்லாம் பாருங்கள், அப்படியே ரெண்டு மூணு கலராக தெரியும்.
ஆமாங்க்கா.
அதனாலே இதுக்கு வந்து மயில் பட்டுன்னு பேர் வந்துச்சு.
ஓகே.
ஆனால் இதெல்லாம் ரொம்பவே காஸ்ட்லியான சாரியாக நினைக்கிறாங்க.
ம்.
ரேட் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் போயிட்டுருக்குது நம்ம Elampillaiயிலேயே.
ஓகேங்க்கா. ம்.
ஆனால் இப்போ ஆஃபருக்காக நம்ம பார்த்திங்கன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூபா மட்டும்தாண்ணா கொடுத்துருக்குறோம்.
ஓகே. ஆயிரத்தி ஐநூறு தானாங்க்கா?
ஆமாங்கண்ணா, இதிலே பார்த்தீங்கன்னா ஃபோர் பாக்ஸில் ஓடுறது இந்த மாதிரி மீனா ஒர்க் வச்சு வந்துடும்.
ஓகே.
இதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கீழே எங்கேயுமே எடுக்க முடியாதுண்ணா.
ஓகே.
இப்போ ஆடி ஆஃபருக்காக வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூபா மட்டும்தாண்ணா கொடுத்துருக்குறோம்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா. இதுலேயே வந்து நம்ம செட் சாரியாக வாங்க முடியுமாங்க்கா?
செட்டு சாரி வேணால் ஒரு அஞ்சு பீஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாங்கண்ணா, ரெடியாக இருக்குது.
ஓகே.
அதுக்கு மேலே வேணுன்னீங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணி தானே கொடுப்போம்.
அது டைமிங் வேணும்.
ஆமாம், ஓட்டி கொடுத்துருவோம், உடனே நெஞ்சு கொடுத்துருவோங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே
இதில் பார்த்தீங்கன்னா offer என்ன பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கே பார்த்தீங்கன்னா குபேரப்பட்டு ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துருவோங்கண்ணா.
ஓகே. ஓ, அதாவது இந்த மயில் பட்டு ஒன்று வாங்கினா குபேரப்பட்டு சாரி ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துட்றீங்க.
ஆமாங்கண்ணா, இப்போ மயில் பட்டே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் கீழே எங்கேயுமே நீங்கள் எடுக்க முடியாது.
ஓகே.
நம்ம ஸ்ரீ ராஜாராணி டெக்ஸில் நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு சாரீ எடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு ஐநூற்றம்பது ரூபா சாரீ ஃப்ரீயாக வந்துடுங்கண்ணா.
ஓகேங்க்கா. ஆடி மாதத்துக்கு ஆஃபர்னால் இதுதான் offer ஆட்டம் இருக்குதுங்கக்கா.
ஆமாங்கண்ணா, நல்லா பெஸ்ட்டான ஆஃபராக பண்ணியிருக்கோம்.
ஓகே.
வீடியோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எந்த கலெக்ஷனுமே வேணான்னு நினைக்க முடியாது, அந்த அளவுக்கு offer பண்ணியிருக்கோங்கண்ணா.
ஓகேங்க்கா, சூப்பருங்கக்கா.